ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கதை. கதைனா உங்க எல்லாத்துக்கும் கேட்க பிடிக்கும் தானே? ஸோ இந்த கதை அமைந்துள்ளது முதல் வகுப்புக்குரிய தமிழ் பாடம் ஒன்றில் உள்ள இலையும் காயும். இதில் படங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த படங்களை பார்த்து நாம் கதை சொல்லலாமா? இந்த கதையில் யார் இருக்கான்னு பார்த்தீங்களா? ஒரு குட்டி எலி ஒன்று இருக்குது, ஒரு அம்மா எலி இருக்காங்க. அந்த கதவு கிட்ட பார்த்தீங்களா, அப்பா எலி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. குட்டி எலி எதுக்கோ அழுதுட்டுருக்கே. அவங்க அம்மாவும் ரொம்ப கோபமாக இருக்காங்க. எதுக்காக குட்டி எலி ஏன் ரொம்ப அழுகுது? பார்த்தீங்களா, குட்டி எலிக்கு மேலே என்ன வேணுமா? குட்டி எலிக்கு செல்ஃபோன் வேணுமா பார்க்குறதுக்கு. அந்த அம்மா எலியும் செல்ஃபோன்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியும் அந்த குட்டி எலி அப்படி அழுகுது பாருங்களேன். அதனால தான் அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த ரெண்டு பேர் பண்ணுறத அவங்க அப்பா எலி கதவு கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. செல்ஃபோன் பார்க்குறது நல்லதா? நீங்களே சொல்லுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அவங்க அப்பா எலி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? அப்பா எலி அழுதுட்டு இருக்க தன் குட்டி எலிய, அழுவாத, வெளியே வா, நான் உன்னை விளையாட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே குட்டி எலியும் அவங்க அப்பா கூட விளையாட போறாங்க வெளியில. முதல் விளையாட்டு என்ன விளையாடுறாங்க பார்த்தீங்களா? இந்த பூவரசம் பூ இலையை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த இலையில அவங்க அப்பா என்ன பண்றாங்க, குட்டி எலிக்கு விளையாட்டு காட்டுறாங்க. அந்த பீப்பியிலிருந்து அருமையான இசை வெளியே வருது, கேட்டிங்களா? இதை கேட்ட உடனே குட்டி எலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே தானும் ஒரு இலை எடுத்து இந்த மாதிரி பீப்பி செஞ்சு ஊதி விளையாடுச்சு. இந்த விளையாட்டு அதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்த விளையாட்டு அவங்க அப்பா எலி என்ன விளையாடுது? பூவரசம்பூ மர காய் வந்து இந்த மாதிரி பம்பரங்கணக்காக இருக்கும். இந்த பம்பரத்தை சுற்றி காட்டி அவங்க அப்பா எலி தன் குட்டி எலிக்கு விளையாட்டு காட்டுது. அந்த குட்டி எலியும் தானும் ஒரு பம்பரத்தை எடுத்துக்கிட்டு, அதாவது பூவரசம்பூ காயை எடுத்து சுற்றி பார்த்து விளையாடுது. இந்த விளையாட்டும் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து அப்பாவும் குட்டி எலியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு தேங்காய் சிரட்டை மாதிரி இருக்குது, அதில் குட்டி எலி உட்காந்துக்கிடுது. அப்புறம் ஆலமரத்து விழுது மாதிரி இருக்க அந்த கயிறை எடுத்து அந்த தேங்காய் சிரட்டையில் சுற்றி அவங்க அப்பா எலி குட்டி எலியை வச்சு வண்டி ஓட்டி காட்டுறாரு. அந்த குட்டி எலி பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த விளையாட்டும் குட்டி எலிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அடுத்து இந்த மாதிரி விளையாண்டு விளையாண்டு ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப தாகம் ஆயிடுச்சாம். உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க, ஒரு மரத்துல இருந்து ஒரு தண்டை பிடுங்கி அது வழியாக தண்ணி பிடிச்சி குட்டி எலிக்கு கொடுக்குறாங்க. அடுத்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. ரெண்டு பேரும் எப்படி வீட்டுக்கு போவாங்க? பக்கத்தில் பார்த்தப்ப ஒரு மரக்கட்டை இருந்துதா, அதை படகு மாதிரி உபயோகிச்சுக்கிட்டாங்க. பக்கத்தில் இருந்த ரெண்டு குச்சியை எடுத்து துடுப்பாக்கிக்கிட்டாங்க. துடுப்பாக்கி ரெண்டு பேரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. மழைத்துளி மேலே விழுது இல்லையா, அதுக்கு அந்த குட்டி எலி என்ன பண்ணுச்சான், இருக்கிறதுலே பெரிய இலையா எடுத்து ரெண்டு பேர்த்தையும் மூடிக்கிடுச்சான். இப்போ ரெண்டு பேர் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க ஜாலியா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த குட்டி எலி இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நடந்த பிபி ஊதுனது, பம்பரம் சுற்றுனது, படகுல போனது, வண்டி ஓட்டுனது, இது எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சான். அப்பா அவங்க அம்மா வந்து, உனக்கு இப்போ செல்ஃபோன் வேணுமா அப்படின்னு கேட்டாங்களாம். இப்போ இந்த குட்டி எலி என்ன சொல்லியிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ சந்தோஷம் இந்த செல்ஃபோனால் உங்களுக்கு தர முடியுமா? நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு செல்ஃபோனை தவிர்த்துட்டு உங்கள் நண்பர்கள் கூட வெளியில் போய் ஓடி ஆடி மகிழ்ந்து விளையாடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் G3 இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for Watching.